ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் பெருகட்டும். நவராத்திரி கொலு மிகச்சிறந்த ஒரு நிகழ்ச்சி. நாம் தமிழர்கள் எல்லோரும் அவசியம் கொண்டாட வேண்டிய சிறந்த ஒரு பண்டிகை. இந்த பாரத தேசத்திலே வாழ்கின்ற மக்களிலே மிகவும் தெளிவானவர்கள் என்று பெயர் பெற்ற தமிழர்கள் வேதகால நாகரிகத்தை தொடர்ந்து கடைபிடித்து கொண்டு வந்திருக்கின்றோம் அனைவரும். அதன் அங்கமாக இங்கு பெருமாள் கோவில் அர்ச்சகாள் நாங்கள்லாம் மிக மிக பழைய கலாச்சாரத்தை கொண்டவர்கள். இன்று நேற்றல்ல, எங்களுடைய அகத்த ஆராதனத்திலும் கோவில் ஆராதனத்திலும் என்றும் பெருமாளுடன் பிள்ளையார், துர்கை முதலான தெய்வங்கள்லாம் இடம்பெறுவர். பிள்ளையார் விநாயகர் என்று சொல்லப்படுகிறார். பெருமாள் வைகுண்ட துவாரபாலகர் இந்த விநாயகர். நம்முடைய வைகானச ஆகமத்தின் பிரகாரம் பெருமாளுடைய திருவாபரணத்திலே தேவதையாக இருக்கிறவர் முருகப்பெருமான். பெருமாளுடைய திருவாபரண அதிதேவதை அவர்தான். குமார தாரிகாவாச ஸ்கந்தாபீஷ்ட பிரதாய நமஹான் என்று சொல்லி திருப்பதி திருமலையில் முருகப்பெருமான் திருப்பதி பெருமாளை சேவித்து உபாசனம் பண்ணி குமாரதாரா தீர்த்தத்திலே ஸ்நானம் பண்ணதுனாலே அந்த தீர்த்தத்துக்கு குமாரதாரா தீர்த்தம் என்று பெயர். தட்சிணாமூர்த்தி ஆளலை கண்ணன் பற்றி ஆலமரத்தின் கீழமர்ந்து முனிவர்களுக்கு உபதேசிக்கின்ற திருக்கோலம் திருமழிசையாழ்வார் நான்முகன் திருவந்தாதி பாசர் பிரகாரம் எழுந்துள்ளிருக்கிறார். திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் அக்ஷராணாம் அகாரோஸ்மின்ற பகவத்கீதையின் வார்த்தையை முதல் குரலிலே அருளினவர். முயற்சியுடையவன் திருவிக்கிரமன் உலகளந்த உலகத்தையெல்லாம் அடையலாம் என்று திருவிக்கிரமனை பாடினவர் திருவள்ளுவர். அப்பேற்பட்ட திருவள்ளுவரும் இங்கு எழுந்துள்ளிருக்கிறார். பிரபிதாமகர் மகாபெரிவாள் முன்னோர்களெல்லாம் ஆராதிச்ச கீதாச்சாரியன் நூறு வருஷத்துக்கு மேலான சுவாமியை சேவிக்கிறோம். மற்றும் ஸ்ரீ சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, திருவல்லிக்கேணி கீதாரியா கீதாச்சாரியன் ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி மூலவர் எம்பெருமான் ருக்மிணி தாயாருடன் மற்றும் பல சுவாமிகளையும் சேவிக்கிறோம். தசாவதாரங்கள் ரொம்ப பழைய புராதனமான பொம்மைகள் எல்லாம் இருக்கின்றன. இதுல இதுவும் மிக பழையது, பீங்கானிலே பண்ணப்பட்டது. பீங்கான் பொம்மை. சிவபெருமான் பிக்ஷாடனர், பெருமாள் மகாலட்சுமி அவருக்கு பிக்ஷையிடுகின்ற காட்சி. உத்தமர் கோவிலே உத்தமர் கோவில் பெருமாள் சேவிக்கிறோம். கோவர்தன கிரிதாரி.
வராக பெருமான் பூமியை சமுத்தாரணம் பண்ணினவர். அந்த வராக பெருமாள் உலகத்தை எல்லாம் தன்னுடைய மூக்கிலேயே பூமியை வைத்து காப்பாற்றினவர். சாதாரண பெருமாள் இல்லை. பெருமாளுடைய அளவு மிக மிக அதிகம். அளவற்றவன் பெருமாள் என்பதை வராக பெருமாளை சேவித்தாலே தெரிந்து கொள்ளலாம். மங்களாணி பவந்து சர்வாபீட்டு சித்திரஸ்து. நித்யஸ்ரீ நித்தியமங்கலம். எம்பெருமான் எல்லா அனுகிரகமும் நலமும் வளமும் பெற்று வாழ, எல்லோரும் வாழ எம்பெருமானை பிரார்த்திக்கிறோம். பெருமாளை சேவித்து பெருமாள் அனுகிரகத்தினாலே எல்லாருடைய மனோபீஷ்டங்களும் நல்ல அபீஷ்டம் என்றாலே நல்ல இஷ்டம் என்ற அர்த்தம். சுகாமாஹா என்று நல்ல விருப்பங்கள் அனைத்தும் பூர்த்தியாகி எல்லாரும் க்ஷேமத்தை பெற்று உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் வாழ வைக்கின்ற நல்ல புத்தியோடு நாமும் வாழ வேண்டும் என்று பெருமாளை பிரார்த்திக்கிறேன், மக்களையும் பிரார்த்திக்கிறேன்.